கோதுமை மாவு ரொட்டிக்கு நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டு நபருக்கானது. கோதுமை மாவு சிலருக்கு அலர்ஜி இருந்ததுன்னா அதுக்கான விஷயங்களை கடைசியில் வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், கேளுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையிலும் நைஸ் உப்பு போட்டுக்கிட்டோம். வெங்காயம் பச்சை வெங்காயமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக போடும்போது அதனால் ஏர் காற்றை கொடுத்து நல்லா உப்பி வேக வைக்கும். அதனால் வெங்காயத்தை வணக்க வேண்டாம், சிறு துண்டுகளாகவும் போட வேண்டாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய், வரமிளகாய் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி எல்லாமே நல்லா கலந்து கொடுத்துடலாம். கோதுமையினுடைய ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த தேங்காய். இப்போ நம்ம நெய் கொஞ்சம் போட்டுக்கிறோம், ஒரு டீஸ்பூன். கால் பங்கு பால் போட்டுக்கிறோம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை பங்குலேருந்து ஒன்றேகால் பங்குலேருந்து ஒன்றரை பங்கு வரையிலும் தண்ணி பிடிக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப ஓடுறது போலவும் இல்லாமல் கொஞ்சம் தளர்த்தியாக, ஏன்னா ஈரப்பதம் இருந்தால் தான் அது நல்லா சுட்டு உள்ள வரையிலும் உள்ளார்ந்து சுடும். அதனால் ஈரம் வேணும் இந்த அளவுக்கு. இதை உடனே நம்ம ரொட்டி தட்டிடலாம். காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கோ இல்லை இரவு பொழுதுலையோ இது ரொம்ப பெரிய கலோரியை, ரொம்ப ஒரு வயிற்றுக்கு கேடை கொடுக்காது. லோ கலோரி, கம்மியாக தான் எண்ணெய் பிடிக்கும். நல்லா இரும்பு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி சுர்ருன்னு ஒரு சவுண்டு தண்ணியில் வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன, அதாவது சாத்துக்குடி சைஸ் மட்டும். எப்பயுமே அடை அப்படிங்கும்போது உள்ளங்கை அளவு தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டு அனல் படுற அளவு, அந்த அளவுக்கு இருந்தால் தான் எல்லா பக்கமும் நல்லா சுற்றி வெந்து வரும். ஏன்னா அடைங்கும்போது கொஞ்சம் நம்ம மொத்தமாக போடுவோம். ஈரப்பதம் இருக்கும்போதே திருப்பி போட்டுடணும். அப்போ தான் நல்லா உள்ளார்ந்து ஏர் கொடுத்து வேகும். இது நிறைய பெரியவங்களுக்கு கூட தெரியறதில்ல. இதை ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு புறமும் வேகிறதுக்கு நாலு நிமிஷம் ஆகும். நான் மாங்காய் துவையல் வச்சுருக்கேன், அதை நான் லிங்க்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அணிலாருக்கு நான் ஒரு எப்பயுமே காலை உணவை நான் போடுறது. அவங்களோட சந்ததியே அப்படியே ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக. ஆமாம், தாத்தா, பாட்டி, பையன், இப்போ பேரன் அப்படிங்கிறது போல் வரிசையாக வந்துட்டுருக்காங்க. இந்த கோதுமை ரொட்டி ஒரு சிலருக்கு ஒத்துக்கிறது இல்லை. இந்த குளூட்டன் அப்படிங்கிற ஒரு புரதம் சிலருக்கு அலர்ஜியை கொடுக்குது. அது எது போல் கொடுக்குது? சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு மோஷன் போகிற மாதிரியான ஒரு உணர்வு, அது போல் போகிறாங்க. இல்லை இது சாப்பிடும்போது, கோதுமை ஐட்டங்கள் சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு லூஸ் மோஷன் போகிறது. இது போல் உங்களுக்கு அப்படி பண்பு இருக்கிறவங்க இதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா அந்த குளூட்டன்கிற புரோட்டீன் இருக்கிறதால. ஆனால் மற்றபடி இந்த எல்லாமே சமச்சீராக இருக்கும்போது தான் நம்ம உடம்புக்கு ஒவ்வொரு விஷயமும் அந்த குளூட்டன் அப்படிங்கிறதுலேருந்து அந்த புரதம், நார் சத்து, கரையிற நார் சத்து, கரையாத நார் சத்து எல்லாமே நம்மளோட உடம்புக்கு தேவை. அதனால் அந்த சமச்சீர் உணவாக தான் நாம் நம்ம நம்ம பூமிக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். ஒரு சிலருக்கு அலர்ஜி பண்புகள் இருந்தால் அதை தவிர்த்தரலாம். குளூட்டன் அந்த எதிர்ப்பு இதெல்லாம் இல்லை. ஆனால் இது சாப்பிடும்போது கொஞ்சம் எனக்கு உடம்பு ஹீட் ஆகுது, நானே உணர்றேன் கொஞ்சம் உடம்பு ஹீட் ஆகிறது போல் அப்படிங்கிறதுனால தான் அது இது பெரும்பாலும் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி இருக்கிறதால தான் இதில் நம்ம பாலும் நெய்யும் போட்டிருக்கோம். அதனால் குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே இந்த அடையை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.